Hello friends, welcome to R K with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரலும் விண்ணப்பிக்கலாம். இதற்கான எக்ஸாமினேஷன் டேட் வந்து அப்புறம் சொல்லுவோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பாருங்கள், எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, டிஎன்சி எல்லாம் இந்த கேட்டகரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. அதர்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. இதுவே நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணலாம், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதற்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன்சி அசிஸ்டன்ட் ஜ சர்ஜன் ஜென்ரல், ஓகேங்களா? அந்த போஸ்ட்டுக்கு தான் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் எம்பிபிஎஸ் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கோர்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கவுன்சிலில் அப்ரூவல் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. பெரும்பாலும் வந்து எல்லாத்தையும் அப்ரூவல் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலது இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற கோர்சஸ் மட்டும்தான் வந்து வந்திருக்காது. அப்புறம் வந்து தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்குது. அது ஒரு ஒன் ஹவர் வந்து நடக்கும். அப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அது ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஃபிஃப்டி மார்க்ஸுக்கும் ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டும் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனோட டீட்டெயில்டு தான் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேவா? அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி கூட செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் தௌசண்ட் ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து application fees. M R B T N government dot in அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம், ஓகேங்களா? ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கணும். இந்த நோட்டிஃபிகேஷன் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். நான் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. பெரும்பாலும் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிட்டேன். நீங்கள் ஒன்ஸ் ஃபுல்லாக படிக்கணுன்னா நீங்கள் இதில் வந்து படிச்சுக்கலாம். எம்ஆர்பியில் இருந்தால் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பாருங்கள். உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்படி அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரீசெண்டாக வந்த ரயில்வேஸு, எஸ்எஸ்சியில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இருந்தெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமையாக வந்து இருக்குது. யாருக்காச்சும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்குறது இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி தான் பிசி, எம்பிசி, ஓபிசி எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து ஆன்லைனில் வந்து பண்ணித்தரோம். லேட்டஸ்ட்டாக ஃபோட்டோ வச்ச மாடலு அதுதான் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். யாருக்காச்சும் இல்லைனாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.